ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நேத்து நீங்க விட்டு கொடுத்தீங்க, இன்னைக்கு உங்களுக்கு குபேரன் கொட்டி கொடுக்க போகிறார். தியாகம் யோகமாக போகும் சிறப்பான ஒரு வருடம் இந்த 2026 வருடங்க. இன்றைய பதிவுல மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2026 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவானுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் 2026 புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுலையாவது நீங்க நினைச்ச மாதிரி சில காரியங்கள் நடக்குமா அப்படின்னு ரொம்பவே நீங்க ஏக்கத்தோடு எதிர்பார்த்திருப்பீங்க. மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுக்கு நடக்க போகுது, கிடைக்க போகுது. மேலும் இதுல மட்டும் கொஞ்சம் கவனமோட இருக்கணும். அது விஷயம் எந்த விஷயன்றதை நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? முதல்ல இந்த 2026 வருஷம் எப்படி பிறக்குது அப்படின்னா, உங்களுடைய மிதுன ராசியில் குருபகவான் வக்ர நிலையில் இருக்கும் பொழுது நேரடி ஏழாம் வீடான தனுசுல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என நான்கு கிரகம் சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது குருவுக்கு இந்த நான்கு கிரகத்தோடைய பார்வை, அந்த நான்கு கிரகங்கள் மீது குருவனுடைய பார்வை பெற்றிருக்குது. உங்க ராசியில குருவன் வக்ரமா இருக்கிறார். அடுத்து உங்க நட்சத்திராதிபதி rahu பகவான், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? rahu பகவான் ஒன்பதாம் வீடான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இடங்க, பாக்கியஸ்தானம். மேலும் தன்னுடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல அவர் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ இதெல்லாம் சூப்பரான ஒரு அமைப்பு. மேலும் 10இல் சனி பகவான் மீன ராசியில இருக்கிறாரு. 3இல் சிம்ம ராசியில கேதுவன் அமர்ந்திருக்கிறார். இந்த 2026 வருஷம் சனி பெயர்ச்சியோ rahu பயிற்சிகளோ கிடையாது. தன்னுடைய வீட்டில் அதே ராசியில அப்படியே இருக்க போறாங்க, சரிங்களா? மாறப்போதில்லை. ஆனால் guru peyarchi மட்டும் ஜூன் மாசம் நடக்குது, சரிங்களா? சரி, இப்போ பலனுக்கு போயிருவோம். என்னென்ன பலன்கள் நடக்க போகுது? முதல்ல ஏற்கனவே அந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்த நீங்க உங்களுக்கு கிடைச்ச பதவி வாய்ப்புகளை, உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துருந்துருப்பீங்க. குடும்பத்திற்காக சில விஷயத்தை தியாகம் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள், ஏன் பல நேரத்தில் உங்களுடைய தேவைகளை கூட மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துருந்துருப்பீங்க. அப்படிப்பட்ட தியாகத்திற்கு இப்பொழுது இந்த 2026 யோகமாக அது மாறப்போகிறது. யாருக்காக நீங்க உதவி பண்ணீங்களோ, யாருக்காக நீங்க விட்டு கொடுத்தீங்களோ, எந்த ஒரு விஷயத்தை நீங்க இழந்தீங்களோ அந்த ஒரு விஷயம் மீண்டும் கிடைக்க போது உங்களுக்கு. அந்த நபர்களால பெரிதளவு ஒரு வாய்ப்பு, ஒரு வரம், ஒரு அதிர்ஷ்டம்ன்றது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ நீங்க வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியா இருக்கட்டும் அல்லது குடும்பமாக இருக்கட்டும், ஸோ அந்த குடும்பத்துல யாருக்காக நீங்க விட்டு கொடுத்தீங்க அதே நபர்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகுது.
உங்கள் மீது பழி, குற்றம், குறை சுமத்தியவர்கள் இப்பொழுது உங்களை தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க. ஸோ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிச்சயமா பதவி வாய்ப்பு மீண்டும் உங்களை தேடி வரும். நீங்க வேண்டான்னு விட்டு கொடுத்தது, உங்களை குறுக்கு வழியில் ஜெயிச்சு அவங்க அந்த பதவியை வாங்கிக்கிட்டது, அந்த நிலைப்பாடுகளை இப்ப மாறி 2026 பதவி வாய்ப்புன்றது உங்களை தேடி வரும். பெர்மனண்டான ஒரு போஸ்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல. அதே போல ஒரு அரசியல் பதவியா இருக்கட்டும், சினிமா வாய்ப்புகளாக இருக்கட்டும், கண்டிப்பா thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதே போல கலைத்துறை சார்ந்த டிபார்ட்மெண்ட்ல துறைகளை நீங்க இருந்தீங்கன்னா அந்த துறைகள்ல பாராட்டுகளும் பரிசுகளும் விருதுகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், டீச்சிங் லைன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல டிரான்ஸ்ஃபர், இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே உண்டுங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நோய் பிரச்சனைகள் இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்கனவே உடல் ரீதியாக குறைகள் அல்லது உடல் ரீதியாக நோய் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இந்த வருடம் சரியாகும். அடுத்த வருஷம் சர்ஜரி பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களோட உடலை வருத்தி உடலை கேர் பண்ணிக்காம மற்றவங்களுக்காக அவங்களோட வேலையை செஞ்சு கொடுத்துருந்துருப்பீங்க. ஸோ குடும்பத்திற்காக உங்களை நீங்க கவனிக்காம இருந்திருப்பீங்க. ஆனா 2026 வருடம் அப்படி இருக்காது. உங்களுடைய உடல் நலத்தை காக்க வேண்டிய ஒரு வருடம். ஸோ உங்களுடைய உடல் நலத்துக்கு தேவையான உணவு, மருத்துவ சிகிச்சை போன்ற விஷயங்கள் கிடைக்குங்க. ஸோ உடலை நீங்க கேர் பண்ணிக்க முடியும், உங்களுடைய ஹெல்த்தை நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட வருடமாக இருக்கும் இது நிச்சயமான முறையில். இதற்கு அடுத்தபடியா இந்த ketu பகவான் உங்களுடைய மிதுன ராசிக்கு மூன்றாம் இடம் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. மேலும் 2026 தன்னுடைய சுய நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல பயணிக்க போறாரு. அப்போ முயற்சிக்கு முட்டுக்கட்டை இருக்கும், கூட பிறந்தவங்களால சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். ஸோ இதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும் இந்த 2026. அதே போல டிராவல் பண்றதுல விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை, போக்குவரத்து விஷயத்துல கவனம் தேவை. ஏதாவது ஒரு பொருளை மிஸ் பண்றதோ, தொலைக்கிறதோ அல்லது விபத்துகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதுபோக கூட பிறந்தவங்களுடைய விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. அதே போல வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய விஷயத்தில் குறுக்கு வழியில உங்களை மற்றவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. பூர்வீக சொத்துக்கள் விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பொருள் வாங்குறது விற்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது சொத்துக்களை வாங்கி விற்றாலும் சரி, அதுலயும் கவனம் தேவை உங்களுக்கு. மேலும் அரசாங்க வழிகளில் ஏதோ ஒரு பிரச்சனையோ ஒரு தண்டனையோ ஒரு ஃபைனோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை இந்த விஷயத்துல. ஸோ இதுலெல்லாம் நீங்க கவனத்தோட இருந்துங்க. ஆனால் அதே கேதுவான் உங்களுக்கு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்குறாருன்னா கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறாரு. அது எந்த விஷயம்னா வெளிநாடு யோகங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல கூட பிறந்தவங்களால ஒரு டார்ச்சர், ஒரு பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னா அதுல இருந்து ஒரு ரிலீஃப் இருக்குங்க, ஓகேங்களா? மேற்கொண்டு அவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஓகேங்களா? இது போக தவறான வதந்திகள், உங்களை பத்தி ஏதோ ஒரு வதந்திகள், ஏதோ ஒரு விஷயங்கள் பொருளி போய்கிட்டு இருக்குன்னா அது இப்போ அடங்குங்க. ஊர்வாய் அடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருந்தா அது இப்போ கண்ட்ரோலுக்கு ஆகும். அதனால ஏற்பட்ட மன அழுத்தம் இப்போ உங்களுக்கு நீங்குங்க. இது போக படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் நிச்சயமா எதிர்பார்த்த பதவி, அதாவது படிப்புல ஒரு போஸ்டிங் கிடைக்கும், படிப்புல ஒரு உயர்ந்த படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு படிப்போ அல்லது வேற மிக முக்கியமான பெரிய பெரிய ஒரு காலேஜில், பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களுடைய ஆசை படிப்புன்னு சொல்லுவேன், அந்த படிப்பை நீங்க படிக்க போறீங்க. இந்த 2026 படிப்பில் பிரபலம் காடுவீர்கள். ஸோ நீங்க எடுக்கக்கூடிய மார்க்னாலையோ நீங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டினாலையோ நீங்க ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ பிரபலம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இங்கே உண்டு.
ஸோ படிப்புக்காக, எஜுகேஷனுக்காக கொஞ்சம் டிராவல் பண்ணி வெளியில போயிட்டு வரக்கூடிய அமைப்பும் இங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா சனி பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 10ஆம் இடம் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. எப்போ? ஜூன் மாதத்துக்கு பிறகு. இப்போ குருனுடைய பார்வை, குரு 2இல் உச்சம், குருனுடைய பார்வை 10இல். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அட்சய பாத்திரம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான். குபேரன் உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறான் இந்த 2026 வருடம். ஒரு பக்கம் குருவானுடைய உச்சம், மறுபக்கம் சனிவனுடைய லாபங்கள். கர்மச்சனியாக இருக்கிறார். செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவோம். அந்த தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. பதவி ஸ்தானத்தில், பாக்கிய ஸ்தானத்தில் rahu அமர்ந்திருக்கிறாரு. இரண்டாம் வீடான கடகத்தில் குருவன் உச்சமடைகிறார் இந்த ஜூன் மாதம். அப்ப இந்த 2026 நிச்சயமா thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில் இரட்டிப்பு வருமானம் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு அந்த விஷயத்துல குபேரன் கொட்டி கொடுக்க போறாரு. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு அந்த வேலை கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறு அதிகமான முறையில உண்டு. தொழில் ரீதியான லாபங்கள் உண்டு. தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் சரியாகும். நின்ன தொழிலை மீண்டும் நீங்க ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்க முடியும். தொழில வர வேண்டிய லாப பணம் வந்து சேரும். தனித்துவமா தொழில் தொடங்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குது. மற்றவங்களை நம்பி ஒரு கூட்டு தொழில business பண்ணிக்கிட்டு இருக்க thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு தனித்துவமா தொழில் தொடங்கக்குண்டான யோகங்கள் உண்டு. அந்த மாதிரி முக்கியமா தொழில் பெர்மனன்ட் ஆகும். நிரந்தரமான ஒரு தொழில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, நிரந்தரமான ஒரு வேலை நான் இனிமேல் பார்க்க போறேங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு வேலை தொழிலை நீங்க அமருவீங்க. பல வேலைகளை மாத்தினவங்க, தொழிலை அடிக்கடி மாத்தினவங்க, இதுதான் நிரந்தரம் அப்படின்ற நிலையான ஒரு தொழில், நிலையான ஒரு வேலை இந்த 2026 thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அந்த விஷயத்துல கடவுள் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அதே போல தொழில நீங்க போட்ட லாபத்தை உடனுக்குடனே எடுத்துட முடியுங்க, இரட்டிப்பு லாபமாக உங்களுக்கு எடுக்க முடியும். குடும்பத்திலையும் மேலும் குருவான இரண்டாம் இடம் குடும்பத்தை அந்த உச்சம் அடைகிறார். குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் நடக்குங்க. குடும்ப உறவுகள் மூலமாக வருமானங்கள் கிடைக்கும். நீங்க மட்டும் தனியா இருந்து கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சி பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்துல மேலும் உறவுகளுடைய வருமானம் உங்களுக்கு பெரிதளவு சப்போர்ட் கொடுக்குங்க. அதனாலேயே ஒரு 3 விஷயத்த இந்த 2026 உங்களால் செய்து கொள்ள முடியும். உங்களுடைய ஆசை, உங்களுடைய தேவைகள் சொல்லுவேன். அந்த 3 விஷயத்துல முதல் விஷயம், ஒரு வீடு கட்டணும், இல்லை வாங்கணும், இல்லை கார் வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை நான் ஒரு தொழில் தொடங்கணும், தொழிலுக்காக இந்த இடம் இல்லை இந்த கடை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. முதல்ல அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகும் இந்த 2026. உறவுகளால் வருமானம் கிடைத்து, உறவுகளால் வரவும் கிடைத்து, அதன் மூலமா இது சாத்தியக்கூறு ஏற்படும். ஓகேங்களா? இரண்டாவது விஷயம், புதுசா நான் அந்த தங்க நகை வாங்கணும், இல்லை அடமானத்தில் இருக்க தங்க நகை நான் மீட்டெடுத்தாலே போதும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா அது மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இது தங்க நகை மட்டும் இல்லைங்க, தங்கத்துக்கு ஈடாக இருக்கக்கூடிய உறவுகள். நீங்க அப்படி நினைச்ச ஒரு உறவு, கோல்டு மாதிரி நீங்க நினைச்ச ஒரு உறவு உங்களை விட்டு பிரிந்து போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவு மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. பிள்ளைகளுடைய சண்டை சச்சரவு ஏற்படும், பிள்ளைகள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க இந்த 2026. ஓகேங்களா? மூன்றாவது விஷயம், நிச்சயமா கௌரவம், தன்மானம், பெயர் புகழ், பரிசுகள், விருதுகள், பாராட்டுகள்.
மேடை ஏறக்கூடிய யோகமும் உண்டு. thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த அமைப்பு கண்டிப்பா இருக்குதுங்க. சரிங்களா? மேலும் குடும்ப பிரிவுகள், உறவுகளுடைய பிரிவுகள் இருந்தால் அந்த பிரிவுகள் சரியாகி ஒன்று சேருவார்கள். கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் ஒன்று சேரக்கூட வாய்ப்பு உண்டு. மேலும் ஏழாம் வீட்டுல உங்களோட மிதுனத்துக்கு ஏழாம் வீடு தனுசு, அதுல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் நான்கு இணைந்திருக்கும் போது இந்த 2026 வருஷம் பிறக்குது. அப்போ உங்க ராசியில குருவன் வக்ரமா இருக்கிறாரு. எப்போ? ஜூன் மாதம் முடியும் வரை. அப்போ அது வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது கட்டாயம். ஸோ உங்களுடைய நேரம், பணம் மற்றும் உங்களுடைய உழைப்பை தேவையில்லாம மற்றவங்களுக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு நேரமாக அது இருக்க போகுது. அப்போ ஆரம்பத்துல இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது கட்டாயம். சரிங்களா? மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். நிச்சயமா அந்த நான்கு கிரகத்துடைய பார்வை மிதுன ராசியான உங்கள் மீது விழுகின்ற காரணத்துல அரசு சார்ந்த விஷயங்கள், மாமியார் வீட்டு வழி சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் குறிப்பாக தேவையில்லாத காதல் சமாச்சாரங்கள், இந்த மூணுலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். இந்த 2026 thiruvathirai நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிச்சயமான முறையில குருவான் இரண்டில் உச்சமடைகின்ற காரணத்தால், மேலும் சனிவன் 10ல் இருக்கிறார். அப்போ கால பைரவருடைய வழிபாடுகளை தவறாம பண்ணீங்க. கால பைரவருக்கு சந்தன அபிஷேகம் செய்யுங்கள். மிகப்பெரிய அளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சந்தன காப்பு சாத்துறது இந்த பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திங்க. ரொம்ப ரொம்ப இது சிறப்பான ஒரு பரிகாரமா இருக்கும். நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுப்பார் அந்த கால பைரவர். ஸோ நல்ல நாம் இன்றைய மிதுன ராசி thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.